ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பதிரகர் Zero Point Lakshmi. August 1ஆம் தேதி ரொம்ப ஒரு பெரிய எதிர்பார்ப்புகளோடு எல்லோரும் இருக்கும்போது சில சர்ப்ரைஸான விஷயமும் இன்றைக்கி நடந்திருக்கு. முதல்ல நம்மளுடைய சுவாமி அவர்களுடைய மூவி கம்ரூட்டு 2 சில காரணங்களால் மறுபடியும் டேட் மாறி இருக்குது. அதை பற்றி நான் தெரியாதனால சொல்லலை. பட் இன்றைக்கி தான் அது கொஞ்சம் அதிகாரப்பூர்வமாகவே ஆகஸ்ட் 1ஆம் தேதி வருது அப்படின்ட்டு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். இது ஃபஸ்ட்டு ஒரு குட் நியூஸ். ரெண்டாவது குட் நியூஸ் என்னன்னா, விக்கா எப்படி வராங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோமோ அதே மாதிரியே வந்து நம்மளுடைய சாய் பிரமோதிதாவும் பிரவீன் பென்னட் சாரும் வராங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமான விஷயம். விக்கா இருக்கிற இடத்துல அவங்களும் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க அழகாக இன்றைக்கான போஸ்ட்டில் கலர்ஸ் ஆஃப் இந்தியா போட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப சூப்பரான விஷயம். ஸோ இந்த இடத்துல நீங்கள் விக்கா மட்டும் இல்லை, பிரவீன் சாரையும் பார்க்கலாம். ஸோ இதில் முக்கியமான கேள்வி, உங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடைக்கும். மூன்றாவது விஷயம், கண்டிப்பாக வந்து இன்றைக்கி காலையிலேருந்து எனக்குமே அந்த கேள்வி இருந்துச்சு, அது இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். காலையில் வந்து நம்ம சுவாமியோட போஸ்ட்டு போட்டிருந்தாங்க கலர்ஸ் ஆஃப் இந்தியா. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து போஸ்ட்டு கொஞ்சம் ரொம்ப ஃபியூ செகண்ட்ஸ்லேயே டெலீட் பண்ணிட்டாங்க. இதை நான் எப்படி கண்டுபிடிச்சேன்னா, இப்போ பார்க்குறீங்களா இந்த போஸ்ட்டு தான். இது வந்து ஃபேன் பேஜஸில் என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுடைய இதில் வந்து அவங்க கூட நம்ம பேசலாம், அவங்க வந்து நமக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குற மாதிரி ஒரு டிஎம் இருக்குல்ல, அதில் வந்து போட்டிருந்தாங்க. அது எல்லாமே போஸ்ட் அன்அவைலபிள்னு வந்தது. என்னடான்னு பார்த்தா சுவாமிக்கு ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க இன்றைக்கி வராருன்ட்டு, அந்த போஸ்ட் இல்லை. ஓகேவா, இன்றைக்கி வராங்கன்னு சுவாமிக்கு மட்டும் இல்லை, எல்பிக்கும் போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஐயனார் துணையில் வர நம்மளுடைய சோழன் வந்து 2ஆம் தேதி வராரு, அவருமே இது மாதிரி போஸ்ட் பண்ணியிருந்தார். ஸோ ஒவ்வொருத்தருமே இது மாதிரி போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி மார்னிங் போட்ட சுவாமியோட போஸ்ட் இல்லை. என்னடான்ட்டு நம்ம எல்லாருமே போய் அவங்கக்கிட்ட கேட்குறோம். சில நிறைய ஃபேன் பேஜஸும் கேட்டிருக்காங்க. அவங்கக்கிட்ட இல்லை இல்லை சுவாமியும் வராங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் not clear, எனக்கு தெரிஞ்சு கிளியராக தெரில. பட் ஆனால் அவங்க எல்லாருமே வராங்கன்னு சொல்கிறதுனால அதுதான் மூன்றாவது குட் நியூஸ். ஸோ கண்டிப்பாக அவர் வராரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்னதான் இருந்தாலும் காலையில் அவர் அந்த லொக்கேஷனுக்கு போயிட்டாருன்னா அப்டேட் வரும்ல, அங்கேருந்து ரசிகர்கள் கவனிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா விக்கா இல்லாமல் அவ்வளோ பெருசாக ஏமாற்றத்தை அவங்க சந்திக்க முடியாது இல்லையா? கண்டிப்பாக வந்து சுவாமி வராங்கன்னு அவங்க ஃபஸ்ட்டு சொன்னது நிச்சயமாக ஒரு முக்கியமான பாயிண்ட். ஸோ எல்லாருமே சுவாமி லக்ஷ்மி பிரியா ரெண்டு பேர்த்தையுமே அங்கே விஜய் காவேரியாக பார்க்கணுன்னு தான் ஆசைப்பட்டு இந்த ஈவெண்ட் இருக்குது. அது மட்டும் இல்லை, போன முறை வந்து சுவாமி சொல்லியிருந்தாங்க, அடுத்த முறை வந்து இவர் மட்டும் இல்லை, அதாவது எல்பி மட்டும் இல்லை, நம்ம பிரவீன் நாத் சார் அப்படின்ட்டு எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அந்த ஒரு விஷயம் தான் நடந்திருக்கு. ஏன்னா பிரவீன் நாத் சாருடைய அந்த பதிவு போட்டோன்னே எனக்கு சுவாமி சொன்ன விஷயம் தான் ஞாபகம் வருது. உங்களுக்கும் அப்படி ஒரு நினைவுகள் வரும்னு நினைக்கிறேன். ஸோ கம்ரூட்டு 2க்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக நம்ம பையன் வந்து மூவியில் நிறைய இடங்களில் மனசில் நிறைய மனிதர்களை சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதான். அது மட்டும் கிடையாது, இந்த மலேசியா பயணம் நிறைய ரசிகர்களுக்கு ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ லாஸ்ட் நாள், அதாவது 1ஆம் தேதி மார்னிங்லேருந்தே நம்ம கவனிச்சிருவோம் யார் யார் வந்திருக்காங்கன்ட்டு. இருந்தாலும் சுவாமி ஒரே முறை ஒரு முறை அவரோட இன்ஸ்டாவில் ஷேர் பண்ணிட்டாருன்னு வச்சுங்களேன், நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பதிவை confirm ஆகிடும். ஓகேவா? இன்னுமே அந்த 6 நாளைக்கு முன்னாடி போட்ட பதிவு இருக்குது. கலர்ஸ் ஆஃப் இந்தியாவது அவங்க பின் பண்ணியிருந்தாங்க, எனக்கு பின் ரிமூவ் ஆகிருக்கு. பட் 2 போஸ்ட்டு தான் பின் பண்ணியிருக்காங்க. சுவாமியை ஆல்ரெடி வந்ததும் அப்புறம் எல்பியோட போஸ்ட் மட்டும் தான் பின் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் ஒரு பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்குது. 3 பின் பண்ணலாம், 2 பின் பண்ணியிருக்காங்க. சுவாமியை பின் பண்ணதுக்கான. ஆனால் 6 நாளைக்கு முன்னாடி போட்ட போஸ்ட் இருக்குது, இன்றைக்கி மார்னிங் போட்ட போஸ்ட் இல்லை. எல்லா கேள்விகளையும் உங்ககிட்டே நானும் வச்சிடுறேன். ஓகேவா? சப்மிட் பண்ணிட்டேன். ஆன்சர் நமக்கு சுவாமி தான் கொடுக்கணும். ஓகேவா? புரிதலுக்கு உங்களுடைய கருத்துக்கா ஸ்டேடியம். பின் குறிப்பு, இப்போ பாஸ் சீஸ் கேக் அப்படின்ட்டு பிரவீன் பென்னட் சாரோட யூடியூப் சேனலில் நம்ம சுவாமியோட ஒரு பியூட்டிஃபுல் வீடியோ இருக்கும், பாருங்கள். அதே சமயம் ஏன் இந்த குழப்பம் வந்துச்சு அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். 1ஆம் தேதி அவரோட மூவி வர்றதுனால அவர் வரமாட்டாராட்டிருக்கு அப்படிங்கிற கேள்விகள் ரசிகர்கிட்ட இருக்குது. அதனால தான் இந்த இடத்துல இதை ஹைலைட் பண்ணுறதா இருக்குது. அங்கே தான் போஸ்ட் இருக்குல்ல, வருவார்ல, ஏன் அப்படின்னா 1ஆம் தேதியே 2 விஷயமும் அவருடைய மூவியும் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கும்போது மூவி இருக்கும்போது அவர் இங்கே தானே இருப்பார் அப்படிங்கிறது தான் ரசிகர்களுடைய அந்த குழப்பத்திற்கான விஷயம். எனக்கு தெரிஞ்சு எல்லாத்துக்கிட்டேயும் நிறைய வர இன்ஃபர்மேஷன் அவர் வராரு அப்படின்ட்டு இருந்தாலும் அஃபிஷியலாக அவரே சொல்லிட்டா நம்ம தெளிவாயிடுவோம். ஓகேவா? புரியுதா? ஸ்டேடியம்.